விளக்க செயலாளர் வழக்கறிஞர் தியாக வேங்கை அழகு சுந்தரம், மாநில தொண்டரணி செயலாளர் பாஸ்கர சேதுபதி, திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் செல்வராகவன், தேனி மாவட்ட செயலாளர் சந்திரன், உசிலம்பட்டி நகர செயலாளர் ஜே டி குமார், இங்கே தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய அமைப்பு குழு உறுப்பினர் தோழர் பாரி, வீரகுல அமரன் இயக்கத்தினுடைய அமைப்பாளர் முருகன், இங்கே நன்றி உரையாற்றிய தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய மதுரை மாவட்ட அமைப்பாளர் தோழர் ஞானம், தமிழர் தேசிய இயக்கத்தினுடைய அமைப்பாளர் மதிப்புக்குரிய சாமி உள்ளிட்ட இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மதிப்புமிக்க தோழர்களே, பல்லாயிரக்கணக்கிலே திரண்டிருக்கின்ற தமிழ் பெருமக்களே, அன்புக்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடகவியலாளர்களே, சிரம்தாழ்ந்த வணக்கம். இரத்த துளிகளால் நனைந்திருக்கின்ற பெருங்காமநல்லூர் மண்ணை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். தொண்ணூத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் இதே ஏப்ரல் மாதம் மூன்றாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் ஏவிவிட்ட போலீஸ் பட்டாளத்தினுடைய துப்பாக்கிகள் சீறின, குண்டுகள் பாய்ந்து வந்தன. பீரங்கிக்கும் துப்பாக்கிக்கும் அஞ்சாது தென்னாட்டு வீரர்கள் பல களங்களிலே போராடி இருக்கிறார்கள் என்று நான் ஆயிரக்கணக்கான மேடைகளிலே உரையாற்றி இருக்கிறேன். அதே போல் அதற்கு அஞ்சாமல் வேலும் வாளும் தூங்கி தூக்கியவர்களாக, வளரியும் வளைதடியும் அறிவாளும் தூக்கியவர்களாக அவற்றை எதிர்த்து போர் புரிந்தார்கள். ரத்தம் சிந்தி சுருண்டு விழுந்தார்கள். தொண்ணூத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னால் உசிலம்பட்டி சீமையிலே அந்த மான மறவர்களுக்கு, கள்ளர் நாட்டினுடைய தீரர்களுக்கு நாம் வீர வணக்கம் செலுத்துகின்ற கடமையை என்னுடைய அருமை தோழர்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஏற்பாடு செய்து வைக்கிறார். அவர்களை பாராட்டுகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்த என் ஆருயிர் சகோதரர் தியாகு அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் தமிழகத்தினுடைய வீரம் செறிந்த களங்களை மேடைகளில் சொல்லுவது எனக்கு வழக்கம். இந்த பெருங்காமநல்லூர் களத்தை எத்தனையோ மேடைகளில் பேசி இருக்கிறேன். ஆனால் அந்த ஏப்ரல் மூன்றாம் நாளிலே அந்த மண்ணுக்கு சென்று அங்கே குருதி படிந்த நிலத்திலே நடந்து எந்த மந்தையிலே அன்றைக்கு ஏப்ரல் மூன்றாம் தேதி பெருங்காமநல்லூர் மக்கள் கூடினார்களோ அந்த மந்தை தெருவிலே திரண்டிருந்த தாய்மார்களை வணங்கி அவர்கள் அன்போடு பாசத்தோடு என்னை வாழ்த்தி வரவேற்றதனால் இன்னும் எத்தனையோ இத்தகலங்களுக்கு நான் செல்ல வேண்டுமே மனதிலே ஒரு உறுதியும் அந்த வீர தாய்மார்கள் ஆசி வழங்கியதனால் நெஞ்சிலே இன்னும் ஊக்கமும் பெற்றவனாக இந்த மேடையிலே வந்து நிற்கிறேன். தென்னாட்டை சுட்டி காட்டுங்கள் என்று நம்முடைய நூலை எழுதியிருக்கக்கூடிய சுந்தரவந்திய தேவன் இங்கே குறிப்பிட்டார். ஜலியன் வாலாபாக்கு நினைவுக்கு வருகிறதே, பெருங்காமநல்லூர் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா என்று கேட்டார். ஜாலியன் வாலாபாக் நடந்ததும் இந்த ஏப்ரல் திங்களில் தான். அது ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி, சரியாக ஒரு வருடத்துக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் ஜலியன் வாலாபாக்கிலே நானூறுக்கு மேற்பட்டவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ரத்தம் ஆறாக ஓடியது. ஜெனரல் டயரினுடைய உத்தரவு பிறந்தது. ஆனால் அதில் ஒரு சம்பவத்தை நானோ தியாகுவோ மறப்பதில்லை. அந்த நிகழ்ச்சியை நினைவு கொண்டவனாகவே ஜலியன் வாலாபாக்கிலே ரத்தம் படிந்த அந்த மண்ணை கொண்டு வந்தான் ஒரு சிறுவன். அந்த மண்ணை கையில் எடுத்துக் கொண்டு வந்தான். தன் உடன் பிறந்த தங்கையிடத்தில் இந்த ஜாடியிலே ஒரு புனிதமான பூமியின் மண்ணை வைத்திருக்கிறேன், நீ கடவுளை வணங்குவதைப் போல் பூஜை அறையிலே இருக்கக்கூடிய அந்த கிரந்தங்களை வணங்குவதைப் போல் நீ இந்த மண்ணை வணங்க வேண்டும் என்று சொன்னான் அந்த வீர சிறுவன். அவன்தான் இன்குலாப் ஜிந்தாபாத் என்று தூக்கு கயிற்றை சுகதேவ் ராஜகுருவோடு சிரித்த முகத்தோடு தன் கழுத்திலே ஏற்றுக்கொண்ட மறக்க முடியாத வீரன் பகத்சிங். அதை நான் இன்றைக்கு எண்ணி பார்க்கிறேன். அந்த பகத்சிங் பிறந்த கட்கர் கலானுக்கு நான் சென்றிருந்தேன். பாஞ்சாலத்தினுடைய முதலமைச்சராக இன்றைக்கும் இருக்கின்ற அகாலி தளத்தினுடைய மதிப்புமிக்க தலைவர், ஏறத்தாழ இந்தியாவில் அதிக ஆண்டுகள் சிறையிலே இருந்த ஒரு அரசியல் தலைவர், என் நேசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பிரகாஷ் சிங் பாதல் அவர்கள் என்னை அந்த ஊருக்கு அழைத்துக் கொண்டு போனார். பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட அந்த வீர நாளில் கற்கற்கலானுக்கு என்னை அழைத்துக் கொண்டு போனார். என்னை அன்போடு அரவணைத்துக் கொண்டு போனார். இதுதான் பகத்சிங் பிறந்த ஊர் என்று சொன்னார். அப்பொழுது பகத்சிங்கின் சகோதரர் அன்றைக்கு உயிரோடு இருந்தார். அவர் என் அருகிலே வந்து என் கையை குலுக்கினார். அந்த தம்பி, அந்த சகோதரனுக்குத்தான் பகத்சிங் கடிதம் எழுதினான் சிறையில் இருந்து. அந்த மண்ணை தொட்டு வணங்கினேன். அதற்கு பிறகு என்னை அந்த பாகிஸ்தான் எல்லைக்கு அழைத்துக் கொண்டு போனார். பகத்சிங் சுகதேவ் ராஜகுருவனுடைய நினைவாக எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிலைகள் வடிக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்சுவருக்கு அருகில் பகத்சிங்கினுடைய தாயாரின் கல்லறையும் அங்கேதான் இருக்கிறது. அங்கே அழைத்துக் கொண்டு போகிற போது லட்சக்கணக்கான மக்கள் சென்று கொண்டே இருப்பதை பார்த்தேன். எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டன, இன்னும் அந்த பஞ்சநதிகள் பாய்கிற பாஞ்சால மக்கள் அந்த வீரத்தை தியாகத்தை பூஜிப்பதை கண்டு நான் திகைத்து போனேன். லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த அந்த கூட்டத்தில் முதலமைச்சர் பிரகாஷ் சிங் பாதல் என்னை அறிமுகம் செய்து வைத்து பேசினார். என் தகுதிக்கு மீறி என்னை அறிமுகம் செய்து வைத்தார். நான் அன்றைக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். கடற்கரையிலே பேரறிஞர் அண்ணா தந்தை பெரியார் அவர்கள் புகழ் வளர்க்கின்ற நிகழ்ச்சியிலே அவரை அழைத்துக் கொண்டு வந்ததை சுட்டிக்காட்டிவிட்டு ஒரு வீரமிக்க ஒரு தொண்டர் பட்டாளத்தை வைத்திருக்கிறார் என்றெல்லாம் பாராட்டிவிட்டு அவர் இங்கே பேசுவார் என்று என்னை அறிமுகம் செய்து வைத்தார். நான் பேச தொடங்குகிற போது நான் முதலில் பகத்சிங் பிறந்த கட்கர்கலான் மண் என் கையில் இருக்கிறது என்று அந்த மண்ணை காண்பித்தேன். அந்த மண்ணை முத்தமிடுகிறேன் என்று அந்த கூட்டத்துக்கு முன்னால் அந்த மண்ணை என் கரங்களில் வைத்திருந்த மண்ணை நான் முத்தமிட்டேன். அந்த நிகழ்ச்சி எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதே ஏப்ரல் மூணாம் தேதி பெருங்காமநல்லூரிலே பதினாறு வீரமிக்க பிரபலை கள்ளர்கள் தங்கள் உயிர்களை தந்திருக்கிறார்கள், உதிரம் சிந்தியிருக்கிறார்கள். அதற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று தியாகமும் அப்பாஸ் அவர்களும் சொன்னார்கள். ஏனென்றால் கள்ளர் சமுதாய சீர்திருத்த திட்டம், கள்ளர் ரெக்ளமேஷன் ஸ்கீம், அன்றைக்கு பெரிய பொறுப்பிலே மதுரையிலே இருந்த லவ்லாக் என்கின்ற வெள்ளைக்காரன், போலீஸ் சூப்பரண்ட் அதிகாரங்களை பெற்றிருந்த அந்த வெள்ளைக்காரன், அவன் ஆய்வு நடத்திவிட்டு இந்த பிரமலை கள்ளர் மக்கள் ஆயுதம் ஏந்தக்கூடியவர்கள், வீரம் செறிந்தவர்கள். அவர்களை குற்ற பரம்பரையினராக நாம் கருதுகிறோம். ஆனால் இந்த மண்ணிற்கு ஒரு விமோசனம் வேண்டும் என்றால் இங்கே கல்வி வளர வேண்டும், பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட வேண்டும், இந்த பிள்ளைகள் பள்ளிகளில் படிக்க வேண்டும், அவர்களுக்கு நிலங்கள் வேண்டும், அவர்கள் விவசாயம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு தொழில்கள் வேண்டும். இவையெல்லாம் நாம் செய்ய வேண்டியது ஒரு பக்கத்தில் இருக்கிறது என்று ஒரு பக்கத்தில் அடக்குமுறை சட்டம் இருந்தாலும் கூட இந்த கள்ளர் சமுதாயத்தினுடைய சீர்திருத்த திட்டத்தையும் நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினால் எண்ணற்றவர்கள் படிக்க ஆரம்பித்தார்கள், பள்ளிக்கூடம் செல்ல ஆரம்பித்தார்கள். நான் அதை இங்கே நினைவூட்டுவதற்கு காரணம், ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்றிலே வந்தது குற்ற பரம்பரை சட்டம். வெள்ளைக்காரன் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்றிலே முதல் முதலாக கொண்டு வந்த குற்ற பரம்பரை சட்டத்தில் ரேகை பதிய வேண்டிய அவசியம் கிடையாது. பெயர், தகப்பன் பெயர், ஊர் முகவரி, அங்க வச்ச அடையாளங்கள் சொன்னால் போதும். அது மட்டுமல்ல, வெள்ளைக்காரனுடைய ஆட்சிக்குட்பட்ட எந்த ஒரு அரசும் எந்த ஒரு மாகாண சர்க்காரும் அவர்களாக குற்ற பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிவிட முடியாது. கவர்னர் ஜெனரலினுடைய அங்கீகாரம் வேண்டும். இதுதான் எழுபத்தி ஒன்று சட்டம். இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றிலே திருத்தப்பட்டது. அந்தந்த மாகாண சர்க்காருக்கு அதிகாரம் உண்டு என்று குற்றப்பரம்பரை சட்டம் திருத்தப்பட்ட போது பத்து விரல்களிலும் ரேகை பதிவு செய்ய வேண்டும் என்பது அங்கே பதிவு செய்யப்பட்டது. கடைசியா வாங்கிக்கிடுவேன், கூட்டத்தை தொந்தரவு பண்ணக்கூடாது. இது மாதிரியான ஒரு நிகழ்ச்சி திரும்ப அமையுமான்னு எனக்கு தெரியாது. நான் எந்த கூட்டத்துக்கு சென்றாலும் சில ஆண்டுகளாக மனதிலே ஒன்றை பதிவு செய்து கொள்வேன். இந்த பாதை ஒரு முறைதான் வாழ்க்கையில், இந்த பயணம் ஒரு முறைதான் வாழ்க்கையில். இந்த பயணத்தில் நான் திரும்ப வரப்போவதில்லை. வாழ்க்கை பயணம் இது ஒரு பயணம் தான். இது எத்தனை ஆண்டுகள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் பேசுகிற பொழுது என் இருதயத்தின் அடிவாரத்திலே இருந்து பீறி எழுகின்ற, பீரிட்டு அடிக்கின்ற சத்தியத்தையே வார்த்தைகளாக சொல்லுகிறேன். நான் பிறந்த மண் புண்ணிய பூமி. இந்த மண் நான் தொட்டு வணங்குகின்ற தமிழ் பூமி. இங்கு வாழுகிற மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு என் இயற்கை இயற்கை எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய சொற்ப ஆற்றலை, என் உரையாடுகிற சக்தியை, என் நாய் எழுப்புகின்ற குரலை, என் அவயவங்கள் இயங்குகிற சக்தியை இந்த மண்ணுக்கு தன்னலமின்றி சுயநலமின்றி என்னால் இயன்ற மட்டுக்கும் உழைத்து விட்டு போக வேண்டும் என்ற உணர்வோடு இருப்பவன் நான். எனவே ஒவ்வொரு உரையை பதிவு செய்கிற பொழுதும் இந்த உரையை ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற பிள்ளைகள் கேட்கட்டும், என் பேர பிள்ளைகள் கேட்கட்டும். என் பேர பிள்ளைகள் என்றால் என் மகன் வயிற்று பிள்ளை, என் மகள் வயிற்று பிள்ளைகள் இல்ல, சின்ன குழந்தைகள் அனைத்துமே எனக்கு பேர பிள்ளைகள் தான். சாதி எனக்கு கிடையாது, மதம் எனக்கு கிடையாது, நான் அவற்றையெல்லாம் கடந்தவன். ஆகவேதான் இதை உரையாற்றுகிற பொழுது, தியாக அழைத்துக் கொண்டு வருகிற பொழுது இந்த உசிலம்பட்டியிலே பேசுகிற பொழுது ஒப்புக்கு பேசுவதாக இல்லாமல் ஏதோ மேடை போட்டு கொடுத்து விட்டார்கள், ஒலிபெருக்கி இருக்கிறது என்று கருதாமல் அவர்களை நினைக்கின்ற பொழுது இந்த இளைய சமுதாயம், வீரமிக்க இந்த வளரும் தலைமுறை, மாணவர் சமுதாயம் அவர்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும். ஈழத்தின் விடுதலையை, இந்த தமிழகத்தின் வாழ்வாதார விடுதலையை அவர்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற உணர்வோடு பேசுகிறவன் நான். ஆகவேதான் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்று சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றிலே மாற்றப்பட்ட பிறகு முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு மே ஐந்தாம் தேதி கீழ குயில் குடியிலே அது வந்து திணிக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் சொரைக்கான்பட்டி, மேல உரப்பனூர், பூசலப்புரம் இந்த மூணு ஊர்களுக்கும் அது திணிக்கப்பட்டது. அந்த கட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஜூலை ஆறாம் தேதி அன்றைக்கு இந்த பகுதியிலே வாழுகிற மக்கள், கள்ளர் நாட்டு மக்கள் ஒரு தந்தி அனுப்பினார்கள் இந்தியாவினுடைய அங்கே இருக்கக்கூடிய பிரதான காரியதர்சிக்கு, சென்னை பிரதான காரியதர்சிக்கு. அந்த தந்தியை அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்தவர் தியாகு குறிப்பிட்டாரே, ரோசாப்புத்துறை என்று இந்த மக்கள் உச்சரிக்க தெரியாத காலத்தில் ஜார்ஜ் ஜோசப்பினுடைய பெயரை குறிப்பிட்டார்களே, அந்த ஜார்ஜ் ஜோசப் அதை அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்தார். தந்தியில் ஒப்பமிட்டவர் பெயர் வெள்ளையத்தேவர். அவர் மேல உரப்புறக்காரர். அவர் சொல்லுகிறார், நாங்கள் மூவாயிரம் ரூபாய் கிஸ்தி கொடுக்கக்கூடிய பட்டாதாரர்கள், நாங்கள் நேர்மையாக வாழக்கூடியவர்கள், நாங்கள் குற்றம் செய்யக்கூடியவர்கள் அல்ல, எங்கள் மீது இந்த சட்டம் பாயக்கூடாது என்று அவர் குறிப்பிடுகிறார். செப்டம்பர் ஆறாம் தேதி பதினாறாம் தேதி ஒரு உத்தரவு வருகிறது. இங்கே இருந்து அனுப்பப்பட்ட கோரிக்கை அரசு ஏற்க முடியாது என்ற உத்தரவு வருகிறது. சட்டம் திருத்தப்படுகிறது. திருத்தப்பட்ட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டிலே பாய்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு அப்பொழுது இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயல்வதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அதுதான் மறக்க முடியாத வருடம். அவர்கள் இந்த சட்டத்தை கொண்டு வரப் போகிறார்கள். சிந்துபட்டியிலிருந்து போலீஸ் வரும், திருமங்கலத்திலிருந்து போலீஸ் வரும், உசிலம்பட்டியிலிருந்து ரெவன்யூ அதிகாரிகள் வருவார்கள் என்று இந்த நிலைமை உருவாகிற காலகட்டத்தில் என்னுடைய அன்புக்குரியவர்களே, நாடுகள் பல இருந்தன. இந்த தென்னாட்டு மக்களினுடைய வரலாற்றை பார்க்கிற பொழுது மதுரையை சுற்றிலுமே பத்து கள்ளர் நாடுகள் இருந்தன. கீழ நாடு, மேல நாடு, நடுவு நாடு, பதினாலு நாடு, சிறுகுடி நாடு, குன்றக்கோட்டை நாடு, கண்டரமாணிக்க நாடு, பாகனேரி நாடு, பட்டமங்கல நாடு, பிரான்மலை நாடு என்ற பத்து கள்ளர் நாடுகள் இருந்தன. இந்த நாடுகளினுடைய மக்கள் ஒன்றாக திரண்டு போராட வேண்டும் என்ற அந்த எண்ணம் வருகிற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் மார்ச் மாதம் இரண்டாம் தேதி பெருங்காமநல்லூர் பெருங்காமநல்லூருக்கு வருகிறார்கள். பெருங்காமநல்லூரிலே வந்து நீங்கள் குற்றப்பரம்பரை சட்டப்படி அதில் இரண்டு ரெஜிஸ்டர்கள், முதலாவது ரெஜிஸ்டர் டென் ஒன் ஏ, இரண்டாவது register eleven one B. Ten one ஏயிலே அவர்கள் அங்கபட்ச அடையாளங்களோடு, பெயர், தகப்பன் பெயரோடு, வயது முதற்கொண்டு முகவரியோடு எல்லாம் பதிவு செய்து அவர்கள் குற்றவாளிகளாக அவர்கள் பதிவு செய்யப்பட்டால் அடுத்த ரெஜிஸ்டருக்கு கொண்டு வரப்படுவார். இந்த சட்டத்தில் அவர்கள் தண்டனை பெறுகிற பொழுது இந்திய குற்ற சட்டத்தின்படி அதிக தண்டனை, இருக்கிற தண்டனை விட அதிக தண்டனை பெறுவார். இந்தியன் பீனல் கோட் எல்லோருக்கும் ஒரு ஏழு வருடம் தண்டனை என்றால் அதே குற்றத்தை இந்த குற்றப்பரம்பரை செய்தால் அவர்களுக்கு பத்து வருடம் தண்டனை. மூன்று முறை அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டால் நிரந்தரமாக தீவாந்திர சிக்ஷை பெற்று நாடு கடத்தப்படுகின்ற அளவுக்கு கொடுமையான சட்டம். எனவே இரண்டாம் தேதி என்று பெருங்காமநல்லூருக்கு வந்து கையெழுத்து போட்டு விடுங்கள், கைரேகை பதிவு செய்யுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்கிற போது அந்த மக்கள் ஒன்று திரண்டு, நாங்கள் மானத்தோடு வாழ்கிறவர்கள், இந்த மண்ணில் விவசாயம் செய்து வாழ்கிறவர்கள், எனவே நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று திரண்டவுடன் சரி இன்னொரு நாளைக்கு வருகிறோம் என்று பின்வாங்கி போய்விடுகிறார்கள் அதிகாரிகள். இந்த கட்டத்தில் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி என்று தும்மக்குண்டு சந்தை மைதானத்திலே கள்ளப்பட்டி கட்டத்தேவம்பட்டியை சேர்ந்த பனிரெண்டு கிராமத்து கள்ளர்கள் ஒன்றாக திரள்கிறார்கள். அவர்கள் ஒன்றாக திரண்டு நாம் ஏற்றுக்கொள்ளக் கூடாது, எதிர்த்து போராட வேண்டும் என்று மார்ச் இருபத்தி நாலாம் தேதி தும்மக்குண்டு சந்தை மைதானத்திலே தீர்மானம் அளிக்கிறார்கள். நாலு நாள் கழித்து மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி என்று அதிகாரிகள் பெருங்காமநல்லூருக்குள்ளே வருகிறார்கள். சாதிகளை பிளக்கலாமா என்று பார்க்கிறார்கள். கள்ளர்களுக்கு எதிராக மற்ற சாதிகளை தயார் பண்ணலாமா என்று பார்க்கிறார். இது வெள்ளைக்காரன் இருந்த காலத்தில் இந்து முஸ்லிம்களை பிளந்ததை போல சாதிகளுக்குள்ளே பிளவு ஏற்படுத்த பார்த்து அதிலே குளிர்காய நினைப்பதும், அவர்கள் அரிவாளை தூக்கி ரத்தம் சிந்துகிற பொழுது அந்த ரத்த துளிகளிலே அரசியல் ஆதாயம் பார்ப்பதோ அது மிலேச்சத்தனமானது என்று கருதுகிறவன் நான். நான் எல்லோரையும் சகோதரராக கருதுகிறவன். இந்த தெற்கு சீமையில் எப்பொழுதெல்லாம் கலகம் வருகிறதோ அப்பொழுது நான் மன்றாடி கேட்டிருக்கிறேன், நாம் சகோதரர்கள், நம் நாடி நரம்புகளில் ஓடுகிற ரத்தம் சிவப்பு, நாம் அண்ணன் தம்பிகளாக வாழ்வோம், நம் பிள்ளைகள் முன்னேறட்டும். கலகம் வந்தால் நம் குழந்தைகளுக்கு துன்பம், கலகம் வந்தால் நம் தாய்மார்களுக்கு துன்பம், கலகம் வந்தால் வயது முதிர்ந்தோருக்கு துன்பம், சண்டை வந்தால் நோயாளிகளுக்கு துன்பம், வாழ்க்கை அழிந்து போகும், குடும்பங்கள் அழிந்து போகும், ஒன்றாக இருப்போம் என்றுதான் நான் நேற்றும் கேட்டேன், இன்றும் கேட்கிறேன், நாளையும் கேட்பேன். ஆனால் வெள்ளைக்காரன் பெருங்காமநல்லூர் சாதிகளை பிளவுபடுத்தலாமா என்று அந்த ஊர் நாயக்கமார்களை அழைத்து, நீங்கள் இங்கே இருப்பவர்களுக்கு கட்டுக்காவல் தருகிறீர்களா? கட்டாய காவல்துறை தருகிறீர்களா கள்ளர்களுக்கு? நீங்கள் எங்களிடத்திலே புகாரில் கையெழுத்து போடுங்கள், இவர்கள் அத்தனை பேரையும் உடனே கைது செய்து நடவடிக்கை எடுக்கிறோம், உங்களுக்கு வேண்டியதை செய்கிறோம் என்ற போது அந்த பெருங்காமநல்லூரில் இருக்கக்கூடிய அந்த சமூக மக்கள், அந்த நாயக்க சமூக மக்கள் சொன்னார்கள், காலம் காலமாக நாணயத்தையும் நம்பிக்கையையும் மட்டுமே முதலாக கொண்டு இந்த கள்ளர் நாட்டு மக்கள் எங்களை பாதுகாத்து வருகிறார்கள். அவர்கள் காவல் செய்வது எங்கள் ஆடு மாடுகளை, எங்கள் நிலங்களை பாதுகாக்கிறார்கள். ஒரு முறை இருந்தது அங்கே. அவர்கள் நம்பிக்கை நாணயத்துக்கு விசுவாசமாக காவல் முறை இருந்தது. அந்த காவலை மீறி ஏதாவது திருடு போனா, ஆடு மாடுகள் பயிர் பச்சைகளுக்கு திருடு போனா துப்பு துலக்கி கண்டுபிடித்துக் கொண்டு வந்து நிறுத்துவார்கள். துப்பு துறக்க முடியாவிட்டால் அந்த நஷ்ட ஈட்டை அந்த காவல்துறை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களே தருவார்கள். இது உலகத்தில் எங்கேயும் நடந்ததில்லை. உடனே இவர்கள் இப்படி தீர்ப்பு கொடுத்த உடனே, சாட்சியம் சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைமார் செட்டியார் சமுதாயத்தை அணுகிறார்கள். அவர்களும் அதே கருத்தை சொன்னவுடன் குலநாயக்கம்பட்டிக்கு போனார்கள். குலநாயக்கம்பட்டி நாயக்கர்களை கேட்டார்கள். அவர்களும் கள்ளர்களுக்கு ஆதரவாகவே சொன்னார். இது இருபத்தி எட்டாம் தேதி நடக்கிறது. அடுத்து படை வருகிறது, போலீஸ் படை வருகிறது என்று தகவல் வருகிறது. இரவோடு இரவாக பானர்மேன் படையெடுத்து வருகிறார் என்று ஒரு திரைப்படத்திலே கேட்டோமே, அதை போல ராத்திரியோடு ராத்திரியாக திருமங்கலத்திலிருந்து தும்மக்குண்டுக்கு போலீஸ் பட்டாளம் இரண்டாம் தேதி ராத்திரி வந்து முற்றுகை போட காத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த செய்தி பரவுகிறது. இங்கே மக்கள் கூடுகிறார்கள். பெருங்காமநல்லூரிலே ஐந்து கிராமங்களின் மீது இது ஏவப்படுகிறது. காளப்பம்பட்டி, போத்தம்பட்டி, குமரன்பட்டி, அங்கே பெருங்காமநல்லூர், தும்மக்குண்டு, இந்த ஐந்து ஊர்களின் மீது பாய இருக்கிற போது இவர்கள் தகவல் சொல்கிறார்கள். காளப்பம்பட்டிக்கும் போத்தம்பட்டிக்கும் குமரம்பட்டிக்கும் கொள்வினை கொடுப்புரை மாமன் மச்சான் அண்ணன் தம்பி உறவுகள் இருக்கிறது சொல்லி அனுப்புகிறார்கள். இளவட்ட பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி அனுப்புகிறார்கள். வாளை தீட்டி வைத்துக் கொள்ளுங்கள், அரிவாளை தீட்டி வைத்துக் கொள்ளுங்கள், வளைதடி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்கள் ஊரிலே இருந்து தகவல் பிடாங்கி சத்தத்திலே வரும். பிடாங்கி சத்தம் கேட்டால் சண்டை மூண்டு விட்டது என்று அர்த்தம். நீங்கள் உடனே புலிபோல் பாய்ந்து வாருங்கள் என்று தகவல் அனுப்பி வைத்திருக்கிறார். அப்பொழுது விட்டி பெருமாள் தேவர் அவர் சிலம்ப கூட வைத்திருக்கிறார். இளைஞர்களை சிலம்பத்துக்கு பயிற்றுவிக்கிறார். அவர் பெரிய வீரர், உடலிலும் திரகாத்திரமானவர், பத்து பேரை அடிக்கிற பலமும் உண்டு, மனதிலும் ரொம்ப உறுதியானவர். அவர் சொல்லுகிறார், இந்த வெள்ளக்கார பைய ஏவி விட்டு இந்த போலீஸ்கார பையன் உள்ள வந்தா அந்த பையனை பொங்க வைக்கணும். காத்தாண்டம்ம காத்தாண்டவ காத்தாண்டம்மா கோயிலுக்கு அம்மனுக்கு பலி போட்டணும்டா, விடப்படாதடா, ஒரு பையனை உயிரோட விடப்படாதடா, நாளைக்கு எல்லாம் ரெடியா இருங்கடா அப்படின்னு அவர் சொல்லுகிறார். பையன் இளவட்டங்க தயாராயிட்டாங்க.
எல்லாம் யுத்தத்துக்கு தயாராச்சு. நாலரை மணிக்கு போலீஸ் வருது. மூணாம் தேதி விடிய காலம் நாலரை மணிக்கு பெருங்காமநல்லூரை சுத்தி போலீஸ் நிக்குது. நாலரை மணி, மணி ஆறு. அப்பொழுது பட்சிகள் சத்தம் போடுகிற நேரம். சேவல் கூவிவிட்டது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொழுது விடிய போகிறது. சூரியன் எழவில்லை. அப்பொழுது ஆறு மணிக்கு திருமங்கலத்திலே இருந்து, உசிலம்பட்டியிலே இருந்து ரெவன்யூ அதிகாரிகள் வருகிறார். ஊர் மந்தையிலே வந்து இருக்கிறார்கள். ஊர் மந்தையிலே அந்த ஊர் பெரியவர்களை அழைத்து எல்லாம் கைரேகை பதிவு, குற்றப்பரம்பரை சட்டப்படி நீங்கள் இந்த ரேகை பதிவு கையெழுத்து போட்டுடணும், கை ரேகை பதிச்சிடணும். படுக்கை முறை திட்டம் என்று இருந்தது ஆக்கிரமம். நான் பிரேவ்ஹார்ட் படத்திலே பார்த்து துடிச்சிருக்கிறேன் அந்த ஸ்காட்லாந்து மக்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை. அதை போல இந்த மக்கள் கல்யாணமான முதல் இரவாக இருந்தாலும் அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், அவன் சொல்ற இடத்துல படுக்கணும், அந்த அவன் சொல்லக்கூடிய இடத்துல வெறும் கட்டாந்தரையில படுக்கணும், அந்த ஸ்டேஷனுக்கு வெளியே தாழ்வாரத்துல படுக்கணும், விடிஞ்சுதான் அவன் வரணும். இப்படி ஒரு அக்கிரமமான சட்டம், இந்த படுக்கை முறை திட்டம். இப்படிப்பட்ட கொடுமைகள் இருந்த போதுதான் நம்ம ஊர்க்காரங்களை மற்ற ஊர்க்காரங்க விட்டுருவானா, நம்ம ஊர்க்காரங்க சொல்ற இடத்துல எப்பயுமே இருக்கணுங்கிறானே, இது ஏன்டா ஏத்துக்கிடணும்? ஏத்து போராடி செத்தாலும் பரவாயில்லடா எந்த முடிவுக்கு அவர்கள் வருகிறார்கள். இந்த வாக்குவாதம் நடக்கிற போது விடிய காலம் ஆறு மணி, மணி ஏழு ஆயிருச்சு. அப்பொழுது இதற்குள்ளாக வெளியே சுற்றி இருந்த போலீஸ் மந்தைக்கு வந்துருச்சு. மொத்த போலீஸ் மந்தையிலே இருக்கிற பொழுது குறிப்பிட்டவர்களிடம் பேசுவதற்காக அதிகாரிகள் ஊருக்கு கிழக்க போறாங்க. கிழக்கே போய்கொண்டு ஊர் எல்லைக்கு வெளியே கிழக்கே இருந்து அவர்களுக்குள்ள பேச்சிருக்கும் மணி ஏழரை எட்டு ஆயிருச்சு. எட்டு ஆகிற போது ஆரவாரம் ஆகுது, அமளி ஆகுது. மணி எட்டரை ஆச்சு. ஒரு மோதல் வருகிறது. பையங்க ஆயுதங்களை தூக்கிட்டான், ஆயுதங்களை தூக்குறோம், சிலம்பம் சுத்துறோம், எல்லா பக்கத்திலையும் என்ன நடக்கும்னு தெரியல. இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே தான் அந்த ஒன் not one police குதிரையில ஏறிக்கிட்டு துப்பாக்கியை வச்சுக்கிட்டு அங்கே இங்கே போய்கிட்டு இருக்கிறான். நான் பெயர்களை சொல்ல விரும்பவில்லை, பல்வேறு சாதிகள் அந்த போலீஸ் இருக்காங்க. நான் பெயர்களை சொல்லி யார் மனசு புண்பட்டுரும், பேரெல்லாம் எனக்கு தெரியும். அவங்க எல்லாம் அங்கே வந்தா அப்பொழுது அந்த கிழக்கு மணி எட்டரை மணிக்கு ஒரு சிறு மோதல் ஏற்படுகிற பொழுதுதான் பிரச்சனை வெடிக்கிறது. பிரச்சனை வெடித்த உடனே பிடாங்க போட்டாங்க. பிடாங்க போட்ட உடனே நான் முன்னே சொன்னபடி காலப்பம்பட்டி, கோட்டம்பட்டி, குமரம்பட்டி, இளவட்ட பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க அங்கிருந்து ஆயுதம் எடுத்து ஓடி வர்றாங்க. எழுநூத்தி ஐம்பது பேரா இருந்த கூட்டம் மூவாயிரம் பேர் ஆயிடுச்சு. இதற்கு பிறகு பொலிவாற்று விடுவாங்கக்கூடிய சூழ்நிலை வருகிற பொழுது வானத்தை பார்த்து துப்பாக்கியார் சொல்றான். உடனே போலீஸ் அதிகாரி என்னடா வானம் பார்த்து சொல்ற, நேரா சுடுறாங்கிறான். நேரா சுடுகிற பொழுது அதை எதிர்த்து போறாங்க. குண்டு பாஞ்சுக்கிட்டு இருக்க எதிர்த்து அருவாளோட போறாங்க. பிரபாகரன் படை இன்றைக்கு செய்வதை அன்றைக்கு பெருங்காமநல்லூர் படை. ரத்தம், அப்படிப்பட்ட வீர ரத்தம். அந்த கட்டத்தில் பதினோரு பேர் சம்பவ இடத்திலேயே சுடுபட்டு ரத்த வெள்ளத்திலே துடிதுடித்து மாண்டார்கள். மற்றவர்கள் ரத்த காயத்தோடு கிடக்கிறார்கள். அப்பொழுதுதான் நடையேறி பெரியமாயத்தேவர் மாயக்காள், காளப்பம்பட்டியிலே வாக்கப்பட்ட மாயக்காள் அங்கே இருந்து கவன் வீசுகிறவர்களுக்கு கூடையிலே கல்லுகளை கொண்டு வந்து கொடுக்கிறார். மூதில் முல்லை மகளிர் அங்கே ஈழத்திலே பெண்கள் ஆயுதம் ஏந்தி போராடினார்களே, இங்கே மாயக்காள் அப்படித்தான் களத்திலே போய் நின்றிருக்கிறார். கீழே அடிபட்டு கிடந்தவர்களுக்கு தண்ணீர் போய் கொடுத்திருக்கிறார். குண்டு பாய்கிறது, மாயக்கால் மீது துப்பாக்கி குண்டு பாய்கிறது. கீழே விழுந்ததற்கு பிறகு பயணக்கத்தியால் குத்துகிறார். உடம்பின் பல பகுதிகளை குத்துகிறார். கொடூரம், கொடூரமான முறையிலே மாயக்கால் சிதைக்கப்பட்டார். மருத்துவமனையிலே ஐந்து பேர் மடிந்து போனார்கள். பதினோரு பேர் சம்பவ இடத்திலே மடிந்து போனார்கள். பதினோரு பேர் எல்லாரும் ஒரே குழியில போட்டு புதைச்சான். ஒரே இடத்திலே அடக்கம் பண்ணான். இருநூறு பேரை கைக்கு காலுக்கு விலங்கு போட்டு திருமங்கலம் வரைக்கும் இழுத்துட்டு போனான். அதில் அறுபத்தஞ்சு பேருக்கு கேஸ் போட்டான். முப்பது பேருக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த கொடுமைகளை எதிர்த்து மக்கள் இங்கே ரத்தம் சிந்தி போராடி வீரத்தை நிலைநாட்டினார்களே அன்றைக்கு. அதைத்தான் கேட்டான். வெள்ளைக்காரனுடைய துப்பாக்கிகளுக்கு அஞ்சாத கூட்டமாக நின்று போராடினார்களே என்று கேட்டான். தெற்கு சீமையில் இப்படி போராடிய எல்லோரையும் நான் மதித்திருக்கிறேன். இன்னும் சொல்வேன், தென்னாட்டில் முதல் முதலாக வாழேந்தி வெள்ளைக்காரனை வீழ்த்தியவர் நெற்கட்டெஞ்சவர் மன்னர் பூலித்தேவர்.
ஏய், நான் என்ன பண்ணுவேன்?
அதற்கு முதல் முதலாக தென்னாட்டிலே சிலை வைத்தவன் அடியேன் வைகோ என்ற தகுதியோடு இங்கே பேசுகிறேன்.
ஏய், நான் வர லேட்டாக.
நானும் என் தம்பி ரவிச்சந்திரனும் எங்கள் சொந்த செலவிலே நாங்கள் புலித்தேவ மன்னருக்கு முதல் முதலாக தமிழ்நாட்டிலே சிலை எழுப்பினோம்.
ஆ, வைகோ.
இன்னும் சிதம்பராபுரத்திலே அந்த சிலையும் தேவர் திருமகனார் பெரு சிலையும் இப்பொழுது சமீபத்தில் அதற்கு அந்த கட்டடத்தை மீண்டும் புனருத்தாரணம் செய்து தந்திருக்கின்றேன். அதை போலத்தான் அங்கே பஞ்சாலங்குறிச்சி பிறகு சுந்தரலிங்கமும் பகதூர்.